இந்தியா தொடர்ந்து ஒரு ஜனநாயக நாடாக இருக்குமா அல்லது எதேச்சாதிகார நாடாக மாறுமா? பாராளுமன்ற ஜனநாயகம் உள்ள நாடா அல்லது ஒற்றை தலைவர் தலைமை இருக்கிற ஒரு நாடா? நீதியா? நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில் இயற்றிய சட்டங்கள், நடைமுறைப்படுத்திய திட்டங்கள், அவர்கள் நடந்து கொண்ட செயல்முறைகள், இவைகளெல்லாம் மக்கள் விரோத செயல்களாக இருந்ததை உணர்ந்து பத்து ஆண்டுகளாக நாடாளுமன்றத்தில் அவர்களை எதிர்த்து குரல் கொடுத்து போராடிய திருச்சி சிவா தான் உங்கள் முன்னால் நான் வந்திருக்கிறேன். பத்திரிகைகள் அதிகம் வெளிக்கொண்டு வந்திருக்காத செய்திகள், தொலைக்காட்சிகள் முக்கியம் தந்திருக்காதவற்றை உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இந்த தேர்தலில் எங்களுக்கு நீங்கள் ஏன் ஆதரவளிக்க வேண்டும், எங்களுடைய செய்திகளை கேட்டு நீங்கள் நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம் என்றால் யாரையும் குறை பேச அல்ல. நாட்டு நலன் கருதி நாம் அனைவரும் வாழ்கிற நாடு நிம்மதியாக இருக்க வேண்டும். ஒரு அரசாங்கம் தவறு செய்தால் உச்சந்தியிலே நின்று அந்த அரசாங்கத்தை விமர்சிக்கிற உரிமை சராசரி குடிமகனுக்கும் வேண்டும். ஆனால் நாடாளுமன்றத்திலே எங்களுக்கு அந்த உரிமை இல்லை. அரசாங்கத்தை விமர்சித்தால் எங்களுடைய ஒலிபெருக்கிகள் துண்டிக்கப்பட்டன. மீறி நாங்கள் எதிர்த்து போராடினால் சஸ்பெண்ட் செய்து வெளியே தூக்கி போட்டார்கள். வெளியே பரவிய செய்தி, எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்தை முடங்க வைக்கிறார்கள், மக்கள் வரி பணத்தை வீணாக்குகிறார்கள், பொறுப்பற்று செயல்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகள் எங்கள் மீது வந்தன. ஆனால் உண்மையில் அதுவல்ல. மக்களுக்காக அரசாங்கம் தவறு செய்த போது எதிர்த்து பேசியதற்காக கண்டிக்கப்பட்டவர்கள் தான் நாங்கள் என்பதை உங்கள் முன்னால் சொல்வதற்காக வந்திருக்கிறோம். மோடி ஒரு சிலிண்டர் கேஸ் வாங்குறது திட்டிக் கொண்டே பணத்தை கொடுத்து விடுகிறேன். கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் இந்த பெட்ரோல் டீசல் கேஸ் விலையின் மூலமாக அரசாங்கத்திற்கு கிடைத்த பணம் ஏழே முக்கால் லட்சம் கோடி ரூபாய். கோடி ரூபாயில் லட்சம் கோடி, அதுல ஏழே முக்கால் லட்சம் கோடி இந்த பணத்தின் மூலமாக கிடைக்கிறது. அரசாங்க நிறுவனங்களை தனியாருக்கு விற்றதன் மூலம் கிடைத்த பணம் நாலரை லட்சம் கோடி. சரி, இதெல்லாம் வச்சு என்ன செய்தார்கள் என்பதுதான் ரொம்ப முக்கியம். இங்கே டீ கடை வைத்திருக்கிற தோழர் அதை இன்னும் கொஞ்சம் விரிவாக்கலாம், அதை ஒரு டிஃபன் ஸ்டாலாக மாற்றலாம் என்று ஒரு பேங்கில போய் எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் கொடுங்க என்றால் கேரண்டி இருக்கா, திருப்பி தருவியா, உனக்கு யாரு, உனக்கு என்ன சொத்து இருக்கா, இத்தனை கேள்வி கேட்பாங்க. எதுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்?
ஆனால் அதே வங்கியில் பத்தாயிரம் கோடி, எட்டாயிரம் கோடி, பன்னெண்டாயிரம் கோடி கடன் வாங்கிட்டு அதை திருப்பி தராம வெளிநாட்டுக்கு தப்பி ஓடி தலைமறைவா இல்ல உல்லாசமா ஜாலியா அங்க திரியிறாங்கல்ல, அந்த பணக்காரர்களுடைய கடனை தள்ளுபடி செய்தது மோடி அரசு. ஒரு ஏழைக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் தர மாட்டாங்க. ஆனா பத்தாயிரம் கோடி கடன் வாங்கினுடைய பணம் திருப்பி தரலன்னா அதை தள்ளுபடி பண்ணிட்டு வேடிக்கை காட்டுவாங்கன்னா இந்த நியாயத்தை உங்களிடம் சொல்லாமல் வேறு யாரிடம் போய் சொல்வது? விவசாயிகளுடைய கடன்கள் எல்லாம் தள்ளுபடி செய்யப்படும். மாணவர்களின் கடன், கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும். ஏழை பெண்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தரப்படும். நீட் போன்ற தேர்வுகளை அந்தந்த மாநிலங்களே முடிவு செய்து கொள்ளலாம் என்கிற போது தமிழ்நாட்டுக்கு இனிமேல் நீட்டு கிடையாது. இதுக்குத்தானே இவ்வளவு காலம் போராடணும். இப்படி போராடி போராடி முடியாத போது மக்கள் மன்றத்திற்கு வந்து நிற்கிறோம். இந்த கூட்டணிக்கு நீங்கள் ஆதரவளித்தால் ஏழைகளுக்கு முன்னுரிமை தருகிற அரசாங்கமாக இது நிச்சயமாக இருக்கும் என்பதை தயவு செய்து உங்கள் தகவலுக்கு சொல்கிறேன். இன்னொன்னு, நமக்கெல்லாம் ரொம்ப ஞாபகம் வருது அதிகம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சொல்வாரு, தமிழனுக்கு நன்றி உணர்ச்சி அதிகம், ஆனா ஞாபகம் மறதி அதை விட ரொம்ப அதிகம். நல்லதையும் மறப்பாங்க, நல்லது செய்தவங்களையும் மறப்பாங்க, கெட்டதையும் மறப்பாங்க, கெட்டது செஞ்சவங்களையும் மறப்பாங்க. அது உண்மைதான். எப்படின்னு கேளுங்க. இந்த கொரோனான்னு ஒரு காலம் இருந்துச்சு, நினைவு இருக்கா? மூணு வருஷம் தானே ஆகுது. நமக்குதான் மறந்து போயிடுமே. நான்லாம் என்ன நினைச்சேன் தெரியுமா? நீங்களும் நினைச்சிருப்பீங்க. நான் வந்து படிக்கிறப்ப ஒரு வருஷம் ஜெயில இருந்தேன், விசா. என்னைக்காவது ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு ஏங்கி இருக்கேன். அது மாதிரி கொரோனா காலத்துல என்னைக்காவது கன்னிவாடிக்கு போய் ஒரு கூட்டம் பேசுவோமா, இங்க இருக்க மக்கள் எல்லாம் பார்ப்போமா, கடையெல்லாம் திறக்குமா, ஒரு தியேட்டர்ல போய் சினிமா பார்ப்போமா, எல்லாத்தோடையும் சேர்ந்து ஊர் பழைய மாதிரி இயங்குமா, என்ன நடக்குதுன்னு தெரியாம தவிச்ச காலம் கொரோனா காலம். கொஞ்சம் இருங்க ஐயா, நம்ம வீட்டு கதவை நம்மளே தொட பயந்தோம். ஒண்ணு ஒண்ணா கற்பனை செஞ்சு பாருங்க. காய்கறி வாங்கினா மஞ்சள்ல கழுவி அதுக்கப்புறம் கொதிக்க வச்சு சாப்பிட்டோம். ஆயுதம்.
ஒரு ஓட்டு பெரிய ஆயுதம். இந்த நாடு விடுதலை அடைகிறப்ப தாய்மார்கள், இளைஞர்கள் கவனத்துக்கு சொல்ற, நாடு விடுதலை அடைகிறப்ப எல்லாருக்கும் ஓட்டு அளிக்கிற உரிமை கிடையாது. சொத்து வரி செலுத்துகிற பணக்காரங்களுக்கு மட்டும்தான் ஓட்டு இருந்துச்சு. அப்ப அரசியல் சட்டத்தை எழுதுறப்ப பண்டித நேருவும் அண்ணல் அம்பேத்கரும் என்ன பண்ணாங்க, இல்ல இல்ல எல்லாருக்கும் ஓட்டு கொடுக்கணும், ஏழைங்களுக்கு கொடுக்கணும், அதனால இருபத்தோரு வயசான எல்லாருக்கும் ஓட்டு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சில பேர் எதிர்த்து என்ன சொன்னாங்கன்னா, ஏழைகிட்டையும் படிப்பறிவு இல்லாதவர்கிட்டையும் ஆட்சியை தேர்ந்தெடுக்கிற உரிமையை கொடுப்பீங்கன்னா அவங்க உணர்ச்சி வசப்பட்டு தவறுகள் செய்வாங்க, எனவே இந்த முடிவு எடுக்காதீங்கன்னப்ப நேரு பெருமானும் அம்பேத்கரும் சொன்னது, எந்த ஏழை தருகிற வரிப்பணத்தை கொண்டு அரசாங்கம் நடக்கிறதோ அந்த ஏழையின் வீட்டு வாசலில் நீங்களும் நான் போய் நின்றாக வேண்டும், அதற்காகவாவது ஓட்டு இருக்கணும். இப்ப வர்றோமா? நாங்க மட்டும் இல்ல, எல்லாரும் வராங்கல்ல. ஏன்? நீங்க தான் இந்த நாட்டில் உச்சக்கட்ட நீதிபதிகள். உங்களோட ஓட்டு தான் ஒரு பெரிய அரசாங்கம், நூத்தி நாற்பது கோடி மக்களை வழிநடத்த போற அரசாங்கத்தை இந்த ஊர்ல இருக்கிற ஒரு சாதாரணமான ஏழை தாய் தான் தீர்மானிக்க போறாங்க. ரொம்ப பெரிய ஓட்டு, தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. இந்த சமுதாயத்துல ஏழை பணக்காரன் பேதம் நிறைய இருக்கு, சாதி மத பேதம் இருக்கு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் படித்தவன் படிக்காதவன் எல்லாம் இருக்கு. ஆனா ஒண்ணு சொல்றேன், ஒரு திருமணத்துக்கு போறீங்க தாய்மார்கள், ரொம்ப நெருங்கிய வீட்டு சொந்தம், அதுக்காண்டி போறீங்க. போற இடத்துல உங்களுக்கு முன்னாடி திடீர்னு ஒரு கார் வந்து நிற்கும். கார்ல இருந்து பட்டு புடவை, கழுத்து நிறைய நகைகளோடு ஒரு அம்மா இறங்குவாங்க. பேசினேன், நீங்க எதைத்தான் பண்ணணும்னு நான் வற்புறுத்தல, அந்த அதிகாரம் எனக்கு கிடையாது, யாருக்கும் கிடையாது. அது மாதிரி நான் யாரையாவது திட்டி பேசணும்னா, யாராவது கேவலமா பேசணும்னா விமர்சனம் பண்ண, அரசாங்கம் தப்பு போதுன்னு சொன்னேன், எங்க ஆட்சி நல்லது பண்றதுன்னு சொல்லியிருக்கேன். ஏன் தெரியுமா? நான் கலைஞர்கிட்ட வளர்ந்தவன், மக்கள் ஆதரவை தேடி நான் வந்திருக்கிறேன். அதனால நாங்க சொல்ற கருத்துக்களை சரின்னு நீங்க உங்க மனசுல பட்டுச்சுன்னா தயவு செஞ்சு இதே மனநிலையில பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருந்து இந்த ஆட்சியை மாற்றி தாருங்க. நம்ம வருங்காலம் வளமுள்ளதாக மாறும். எனக்கு ரொம்ப ஆசை. அண்ணன் சிவகுருசாமி மீட்டிங் சொல்லுவேன், நம்ம இளங்கோவன்ட்டி சொல்றேன், நாகராஜ்கிட்ட சொல்றேன், வெற்றி விழாவுக்கு நான் கன்னி வாழ்க்கை வரணும், உங்களை எல்லாம் பார்க்கணும். அதுக்கு துணையாக நீங்கள் ஆதரிக்க வேண்டிய நமது சின்னம் அறிவால் சுத்திய நட்சத்திரம். நமது வேட்பாளர் அச்சுதான், நம்முடைய வேட்பாளர் ஏழைகளின் வேட்பாளர், நம்முடைய சின்னம் அறிவால் சுத்திர நட்சத்திரம். நன்றி, வணக்கம்.